திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் அருளிய திருப்பள்ளியெழுச்சி. அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய் அகன்றது. உதயம் நின் மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழையெழ நயனக் கடிமலர் மலர மன்றண்ணல் அங்கண்ணாம் திரள்நிறை அறுபதம் முரல்வன இவையோர் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே, அருள்நிதி தரவரும் ஆனந்த மலையே, அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமானே, சூரியனின் தேரோட்டியாகிய அருணன் இந்திரனின் கிழக்கு திசையை நோக்கி வந்துவிட்டான். இருள் போர்வை விலக்கி ஒளி பெண் எழுந்து விட்டாள். இறைவா, உன் முகம் காண கண்கோடி வேண்டும். உனது மலர் போன்ற திருமுகத்தில் உள்ள கண்கள் மெதுவாக மலர்கின்றன. மலர்நிறை மொய்க்கும் வண்டுகள் போல அடியார்களின் கண்கள் உனது மலர் முகத்தை நோக்கி காத்து கிடக்கின்றன. இறைவா, உனது கண் கருணை மழை பொழியும் கண்ணல்லவா? உன் கண் மலர் மலர்வது எங்கள் இதயம் மகிழத்தானே. அடியார்க்கு அருள்மழை பொழியும் கார்முகில் நீ, கருணை முகில் நீ, மழை நீ, மலையும் நீயே. அருள் நிறைந்த மலை, ஆனந்த மலை, அண்ணாமலை, அனைத்தும் நீயே. மலை நீ, மழை நீ, அலை நீ, ஆழியும் நீயே. பரந்து விரிந்த கடல் தன்னுள் எதையெல்லாம் ஒளித்து வைத்திருக்கிறது? கடலுக்குள் இருக்கும் அற்புதங்களை முழுமையாய் உணர்ந்தவர் யார்? நீயும் பரந்த அகலமான ஆழமான கடல் போன்றவன்தானே. அடைதற்கரிய ஆனந்தம், திருவருள் பேறு, வீடு பேறு போன்ற கிடைத்தற்கரிய செல்வங்களையெல்லாம் உன்னுள் வைத்திருக்கும் பெருமானே, திருப்பெருந்துறையில் உறையும் இறைவனே, நீ பள்ளி எழுந்தருள வேண்டும். உன் அருள் பார்வைக்காக காத்திருக்கும் எங்கள் மீது உன் அன்பெனும் கதிர் வீசட்டும். திருச்சிற்றம்பலம்.